பிரதிபம்பம் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியினை மிகவும் சிரமப்பட்டு விளக்கிக் கொண்டிருந்தார் டைரக்டர் ராகவ். மீண்டும் தனது இயல்பான நடிப்பினை வெளிப்படுத்த இயலாமல் தவித்தாள் இனியா. பிரபல நட்சத்திரமான இளைஞர்களின் கனவு கன்னியான அவளுக்கு நடிப்பு கைவந்த கலையாக இருந்தது. ஆனால் இன்றைய படப்பிடிப்பு ஏதோ ஒரு சவாலாக அமைந்து விட்டது. காட்சி இதுதான். ஒரு நடிகை நடிகை தன் வாழ்க்கை, கண கணவன், குழந்தை எல்லாவற்றையும் மறந்து விட்டு உலக நட்சத்திரங்களின் அந்தஸ்தினை பெற வேண்டும் என்பதிலேயே குறியாக இருக்கிறாள். வேலைக்காரியிடம் வளரும் குழந்தை பெற்ற தாயை மறந்து விடுகிறது. இதைக் கண்டு வேதனை அடைந்த தாய் வேலைக்காரியை நீக்கிவிட குழந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு துவண்டு விடுகிறது. குழந்தையின் மீது பாசமழை பொழிந்து தாய்மை துடிப்பினை வெளிப்படுத்தும் காட்சி தான் அது. எவ்வளவு முயன்றும் அவளால் தத்ரூபமான தாய்மை துடிப்பினை வெளிப்படுத்த இயலவில்லை. சொந்த வாழ்க்கையில் தாயாய் இருக்க தவறிய அவளால் நடிப்பிற்கு கூட தத்ரூபமாக தாய்மை துடிப்பை வெளிப்படுத்த இயலவில்லை. அவள் நடிக்க வேண்டிய காட்சி என்னவோ அதுதான். அவளது வாழ்க்கையும் மணமாகி கணவன் குழந்தையுடன் வாழ வேண்டிய இனியா உலக நட்சத்திரமாக அந்தஸ்து பெறும் வெறியில் குழந்தைக்கு ஒரு தாதி ஒரு தாயை ஏற்பாடு செய்துவிட்டு படப்பிடிப்புக்கு கிளம்பி விடுவாள். குழந்தை இவளது முகமே மறந்து போயிற்று. தா தாயை தான் தன் தாயாக நினைத்து தாதியை தான் தன் தாயாக நினைத்து குழந்தை பழகுவதைக் கண்ட பிறகு அவளை அனுப்பிவிட்டாள். கணவனின் பொறுப்பில் குழந்தையை கொடுத்துவிட்டு இதோ கிளைமாக்ஸ் காட்சிகள் நடிப்பதற்காக புறப்பட்டு விட்டாள். ஆனால் நடிப்பு வெளிப்படவில்லை. திடீரென அவளது குழந்தை இறந்துவிட்டதாக செல்போனில் தகவல் வந்தபோது தன்னை மறந்து கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுதாள் இனியா. நடிப்புக்காக வந்த குழந்தை கூட அவளது கதறலை கேட்டு பயந்து அலறியது. ஒரு தாய்மையின் முழுமையான துடிப்பு எல்லாம் அருவியைப் போல பெருகி ஓட அதை அப்படியே படம் பிடித்து கொண்டார் டைரக்டர் ராகவ். இதைத்தான், இந்த நடிப்பை தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன். இனி இனி நீ உலக நட்சத்திர அந்தஸ்தை கட்டாயம் பெறுவாய். உன் கனவு விரைவில் பலிக்கப் போகிறது. அது சரி, உனக்கு போன் வந்ததே, அது என்ன செய்தி? என்று கேட்க பதில் ஏதும் சொல்லாத இனியா காரில் பறந்தாள். வீட்டுக்குள் கதறியபடி நுழைந்தபோது அவள் கண்ட காட்சி திடுக்கிட வைத்தது. அங்கே அவளது குழந்தை நிலை கண்ணாடியின் முன் மண்டியிட்டு நின்றபடி கண்ணாடியில் தெரிந்த தனது உருவத்தை பார்த்து தனக்கு தானே முத்தமிட்டுக் கொண்டிருந்தது. அதை அப்படியே தள் அள்ளி அணைத்து முத்தமழை பொழிந்து பாசத்தால் குளிப்பாட்டி தாய்மை ஏக்கங்களை எல்லாம் தீர்ந்து தீர்த்து கொண்டாள் இனியா. தன் கணவனை நிமிர்ந்து நோக்க அவளது பார்வையினை புரிந்து கொண்டவனாய் இனியா, நீ நடிப்பு துறையில் ஜொலிக்க வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையையும் இழக்க தயாராகிவிட்டாய். புகழ் வாழ்க்கையின் ஒரு அங்கம்தானே ஒழிய அதுவே வாழ்க்கையாகிவிட முடியாது. இதை உணர்த்த இதை உணர்த்த நான் தந்த ஷாக் ட்ரீட்மென்ட் தான் அந்த செல்போன் பேச்சு. பயந்து விட்டாயா? என்னை மன்னித்து விடு என்றான். அதை கேட்டு அவள் கண்ணீர் சிந்தினாளே ஒழிய வார்த்தை ஒன்றும் வெளிவரவில்லை. அவளின் பார்வை இனி எதையும் இழக்க தயாராக இல்லை என்பதை உணர்த்துவது போல் இருந்தது.